அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi பலன்கள். மீனராசி காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசியான மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசி அதிபதி குரு, அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3ஆம் இடத்துல இருக்கார். ஜென்ம ராசியில் ராகு இருக்காங்க, 7ஆம் இடத்துல கேது இருக்காங்க. சனி கர்மகாரகன் சனி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல கும்ப ராசியில் சொந்த வீட்டில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. வர்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ரம் அடைய போகிறாரு. ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ரம் அடைஞ்சு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வக்ர நிலையில் தான் இருப்பார். 15ஆம் தேதிக்கு மேலே தான் வக்ர நிவர்த்தி ஆவார் உங்களுக்கு. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை நாள் வருது? கிட்டத்தட்ட 4.5 மாதம். இந்த 4.5 மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சனி வக்ர நிலையில் தான் இருப்பார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சொந்த வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். பொதுவாகவே சனி வந்து பாருங்கள், மெதுவான கிரகம், ஸ்லோவான கிரகம், நிதானமான கிரகம். ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு மெதுவாக தான் நகருவார். 2.5 வருஷம் டைம் எடுக்கும். சந்திரன் வேகமான கிரகம், ஸ்பீடாக நகர்ந்துடும். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு சந்திரன் 2.25 நாள் தான் டைம் எடுத்துக்குவார். குரு 1 வருஷம் டைம் எடுத்துக்குவார். ராகுக்கு ஏதோ 1.5 வருஷம் டைம் எடுத்துக்கும். அப்போ சனி மட்டும் ஏன் மெதுவான கிரகம் நம்ம சொல்லும் போது அவரோட இயல்பே அதுதான். மெதுவாக அவரோட இயல்பே அதுதான், அவரோட கேரக்டரே அதுதான். மெதுவான பலன் கொடுப்பார். நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி மெதுவாக தான் பலன் கொடுப்பார். இப்போ இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் அடைகிறதுனால வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். ஸ்பீடாக செயல்பட போகிறார். வக்ரம்ங்கிறது என்ன? இயல்புக்கு மீறிய, தன்னோட இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான சில விஷயங்களை கொடுக்குறதுன்னு அர்த்தம். ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு, இல்லை ஜாகிங் போயிட்டு இருக்காரு, இல்லை ரன்னிங்கில் இருக்கார், அப்படி ரிவர்ஸாக வந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஒரு தோற்றம் பின்னாடி வர்ற மாதிரி வந்தால் எப்படி இருக்கும்? வாக்கிங் போயிட்டு இருக்கார், பின்னாடி நகர்ந்து வர்ற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு தெளிவில்லாத நிலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதுதான் வக்ரம். வக்ரம்ங்கிறது ஒரு ஸ்டெடி கிடையாது, தெளிவில்லாத நிலைன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் சனி ஒரே ராசியில் இருப்பார், அவர் பின்னாடி வர்ற மாதிரி அந்த தோற்றம் இருக்கும், சரிங்களா? அந்த பின்னாடி நகர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும், அதுதான் வக்ரம். அப்போ அவர் ஸ்டெடி இல்லை, சனி ஸ்டெடி இல்லைன்னு அர்த்தம். அப்போ அவர் வேகமாக செயல்படுறார். மந்தமான கிரகம், இயல்புக்கு மீறி இயல்புக்கு மாறான பலன் கொடுக்கறனால அவர் வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். அப்போ விரைய சனி, உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து விரைய சனி உங்களுக்கு போயிட்டுருக்கு. சனி வக்ரம் அடையிறனால ஸ்பீடாக செயல்படுவார், கொஞ்சம் செலவு உங்களுக்கு இருக்க தாங்க செய்யும். 12ஆம் இடத்துல சனி இருக்கார், இப்போ வக்ரமாகறனால ஸ்பீடாக வேகமாக செயல்பட போகிறனால கண்டிப்பாக செலவு உங்களுக்கு இருக்க தான் செய்யும். செலவு இல்லாமலாம் இருக்காது. விரைய சனின்னு என்ன, அவர் விரயத்தை தான் கொடுப்பார், அதுதான் கர்மா. அதனால தான் அவர் கர்மக்காரகன் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், இந்த 3 கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி.
யாரையும் நம்பாதீங்க. அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டு ஏமாந்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா மீனராசி நேயர்களே மன உளைச்சல் இருக்கீங்க, கஷ்டப்பட்டுருக்கீங்க, தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒன்று நினைக்கிறீங்க, நான் நடக்கிறது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. விரைசனி என்ன பண்ணும்? மருத்துவ செலவு கொடுக்கும். ஒரு சில பேரில் வீடு வாகனம் வாங்கியிருக்கீங்க, ஒரு சில பேர் வாகனம் வாங்கியிருக்கீங்க, ஒரு சில பேர் வீடு கட்டியிருக்கீங்க. இதெல்லாம் நடந்துச்சு 2023லேருந்து உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடந்தது. ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு வந்தது. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்கி போட்டீங்க, வீடு கட்டினீங்க, வாகனம் வாங்கினீங்க, சொந்தக்காரங்களுக்கோ இல்லை கூட பிறந்தவங்களுக்கோ ஏதோ நல்லா ஏதோ ஒன்று பண்ணீங்க. நீங்கள் கல்யாணம், இந்த வளகாப்பு, சீமந்தம், மொட்டையடிச்சு காது குத்துறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று உதவி பண்ணீங்க சொந்தக்காரங்களுக்கும் இல்லை கூட பிறந்தவங்களுக்கும். சுபகாரியங்கள் உங்களுக்கு நடந்தது. ஆனால் இந்த காலகட்டங்கள் வக்ரம் சனி வக்ரம் அடையிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணத்தை முதலீடு போடுற விஷயத்தில் கவனமாக இருங்க. தொழிலில் அளவுக்கு அதிகமாக முதலீடு போட்டு ஏமாந்துடாதீங்க, மாட்டிக்காதீங்க. அளவாக முதலீடு போடுங்க. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க அளவாக முதலீடு போடுங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா விரைய சனி, சரிங்களா? தொழில் ஆரம்பிக்கவே கூடாதுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வேலைக்கு தான் போகணுன்னா முதலீடே நீங்கள் போடக்கூடாது. பிஸ்னஸ் ஆரம்பிக்கலைன்னா அளவாக முதலீடு போட்டு ஆரம்பிங்க. ஆனால் முதலீடு போடுற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மீனராசி நேயர்கள். ஏன்னா ராசியில் ராகு இருக்கார். ராசியில் இருக்க ராகு என்ன பண்ணுவார்னா தேவையில்லாமல் உங்களுக்கு டைவெர்ட் பண்ணும், மைண்டு டைவெர்ட் ஆகும். ஏன்னா ராசி சந்திரனோடே உங்களுக்கு ராகு இருக்கார். மைண்டு டைவெர்ட் ஆகும், உங்களை ஏமாற்றுவாங்க, ஆசை வார்த்தை காமிப்பாங்க, அது போய் மோசம் பண்ணுற மாதிரிலாம் இந்த ராகுவோட வேலை தான். இந்த மாதிரிலாம் டைவெர்ட் பண்ணிடும் உங்களை. ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ணுற வேலையெல்லாம் ராகுவோட கேரக்டர். ஃபுட் பாய்சன் வரும், கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களை நம்பாதீங்க. உணவு பழக்க வழக்கங்கள் கவனமாக இருக்கணும். அலர்ஜி ஏற்படும் ஒரு சில பேர்த்துக்கு, கேர்ஃபுல்லாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருங்க, சரிங்களா? மற்றபடி நீங்கள் பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசி அதிபதி குரு இருக்கார். இடமாற்றம், லொக்கேஷன், உங்கள் ஏரியாவை லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணலாம், இடமாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான், சரிங்களா? 7ல் கேது இருக்கார். கணவன் மனைவி சண்டை பிடிச்சிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த குருவோட பார்வை உங்களுக்கு கண்ட்ரோலில் வச்சுருக்கும். முழுசாக உங்களுக்கு விலகுன்னு சொல்லிட முடியாது. கணவன் மனைவி குடும்பத்தில் இருக்க அந்த பிரச்சனைகள் குருவோட பார்வையினால கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்க சனி வந்து ஒரு சில பேர்த்துக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வெளிநாடு போக முடியலைங்க சார், தடங்களாக இருக்குது, நாங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கோம், கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கோம், வெளிநாடு போக முடியல, எங்களுக்கு அப்புறம் வந்தவங்களாம் வெளிநாடு போயிட்டாங்க, ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, எங்களுக்கு வெளிநாடுங்கனால நகரவே முடியல, எங்கள் ஆசை எல்லாமே நிறைவேற கிடையாது, அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்க, ஒரு ஏக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் வெளிநாடு போவீங்க. எல்லாம் ஸ்பீடாக செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு எது எது தடங்களாக இருந்துச்சோ அதெல்லாம் வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். வெளிநாடு போவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, ஒரு பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா அதை வாங்க முடியும். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா கட்ட முடியும். இதெல்லாமே உங்களுக்கு வேக வேகமாக இந்த காலகட்டங்கள்.
இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஜூன் உங்களுக்கு 29லேருந்து உங்களுக்கு நவம்பர் 15 வரைக்கும் இந்த 4.5 மாத காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு விரயத்துக்கு நல்ல ஒரு காலகட்டங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, வாகனத்தை மாற்றுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான். பிஸ்னஸ் முதலீடு போடுறதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், நான் புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை 2-3 பிரான்ச் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை கூட்டு தொழில் நான் பண்ண போகிறேன், கூட்டு சேர்த்த போகிறேன், இந்த மாதிரி யோசிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நல்ல தசாபுத்தி நடந்தால் மூவ் பண்ணலாம். நீங்கள் கெட்ட தசாபுத்தியெல்லாம் நடந்தால் நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். தேவையில்லாத முதலீடு போட்டு சிக்கிக்கூடாது, கவனமாக இருங்க. அதனால தான் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? மொத்தத்தில் சொல்லப்போனால் இந்த சனி வக்ரமடைகிறனால மீனராசினியர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். வேகமாக செயல்படும். சனி செயல்படுறதுனால கொஞ்சம் விரயங்கள் கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். நிறைய கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். சுப விரயமாக மாற்றுங்க, கன்வெர்ட் பண்ணுங்கள், அது உங்கள் கையில் தான் இருக்குது. விரயங்கள் வருது, இப்போ பணத்தை சேர்த்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணும்? மருத்துவ செலவு தான் வரும். அதுக்கு எதுக்கோ வீடு செலவு பண்ணுறதுக்கு, வீட்டுக்காக செலவு பண்ணுறது, ஒரு இடத்துக்காக செலவு பண்ணுறது, வாகனம் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செலவு பண்ணிட்டீங்களா உங்களுக்கு சுப விரயம் தான் அதெல்லாமே. சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி தான் உங்களுக்கு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள், என்ன கிரகத்தோட ஆளுமையில் இருக்கீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், அடுத்த வருஷம் உங்களுக்கு ஜென்மசனி நடக்கும், உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதார முன்னேற்றம் எப்போ உங்களுக்கு இருக்கும், கெட்ட நேரம் வரும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்போ நீங்கள் ஜெயிப்பீங்க, எப்போ உங்கள் லைஃப் மாறும், நடக்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி பதில் சொல்லிடணும். என்ன வயசில் இருக்கீங்க, ஏழரை சனி முதல் சுற்றில் இருக்கீங்களா, ரெண்டாவது சுற்றில் இருக்கீங்களா, மூணாவது ரவுண்டில் இருக்கீங்களா, இதுதாங்க ரொம்ப முக்கியம். மெயின் உங்கள் வயசு, உங்கள் என்ன ஏஜில் இருக்கீங்க, இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இடமாற்றம் பண்ணலாமா வேண்டாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமா, திருமணம் பாக்கியம் எப்போ கிடைக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், கூட்டு தொழிலில் ஒரு சில பேர்த்துக்கு சங்கடங்கள் இருக்குது, அவங்கெல்லாம் எந்த மாதிரி நடந்துக்கணும், என்ன ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்கள் அமைவாங்க, எல்லாமே உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா எல்லாமே உங்களோட கேள்வி அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.